ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. Maars Media நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவில் காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மங்களக்காரகன், பூமிக்காரகன், உணர்ச்சிக்காரகன் செவ்வாய் பகவானோட இடமாற்றம், பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் கடக ராசியில நீச்சம் அடைஞ்சு சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். நீச்சம்னாலே என்ன அர்த்தம்? பலம் இழந்துன்னு அர்த்தம். இப்போ இந்த செவ்வாய் பகவான் எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் கிட்டத்தட்ட ஐம்பத்தி இரண்டு நாட்கள் இவர் எங்க சஞ்சாரம் பண்ண போறாருன்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில சஞ்சாரம் பண்ண போறார். சிம்ம ராசி சூரியனோட வீடு. சூரியன், சந்திரன், செவ்வாய் இவங்கெல்லாம் ஒரு அணிகள் தான். அதனால இந்த சிம்ம ராசியில இந்த பூமிக்காரகன் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் பண்ற நேரம் அற்புதமான ஒரு காலகட்டம். உலகத்திலேயே ஒரு சில நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள், போர் இந்த மாதிரிலாம். அதே சமயம் நம்ம நாட்டில் ஆன்மீகம் தழைத்தோங்கும். ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு பெரிய பாக்கியம் கிடைக்கும். இந்த செவ்வாய் பகவான் மேஷம் விருச்சிக ராசிக்கு அதிபதி. மிருகசிரிடம், சித்திரை, அவிட்டம் இந்த நட்சத்திரங்களுக்கு அதிபதி. அந்த வகையில் இந்த ஐம்பத்தி நாட்கள் ஐம்பத்தி இரண்டு நாட்கள் எப்படிப்பட்ட சஞ்சாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இருபத்தி நாலு நாட்கள் கேதுவோட மகம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். அடுத்தபடியாக இரண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி இரண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இருபத்தி ஓரு நாட்கள் சுக்கிர பகவானின் பூர நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். அதுக்கு அடுத்தபடியாக இருபத்தி மூன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஏழு நாட்கள் சூரிய பகவானின் உத்திரம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். ஏன் இவ்வளோ நாள் தான் கம்மி அப்படின்னா, உத்திரம் ஒரு பாதம் தான் சிம்ம ராசியில், மீதி மூன்று பாதங்கள் கன்னி ராசியில் போயிடும். ஸோ இதுதான் செவ்வாய் பகவானோட சஞ்சாரம் இந்த ஐம்பத்தி ரெண்டு நாட்கள். கேதுவோட மகம் நட்சத்திர காலில் பண்ணும்போது நம்ம கவனமாக இருக்கணும். பூர நட்சத்திரத்தில் வரும்போது நல்ல நல்ல காரியங்கள்லாம் நடைபெறும். உத்திர நட்சத்திரக்காரங்கள் இதில் வரும்போது, உத்திர நட்சத்திர பாதத்தில் வரும்போது நம்மளோட காரியங்கள்லாம் சக்ஸஸ் ஆகும். ஆக இந்த அருமையான பதிவில் நம்ம செவ்வாய் பகவானோட சிம்ம ராசி பெயர்ச்சி பார்க்க போகிறோம். சிம்ம ராசியில் அவரோட பெயர்ச்சி, ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்கள் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். இந்த பதிவுக்கு போகலாமா?
எனதருமை மகர ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு நிஜமாவே அற்புதம். ஏன்னா சுகாதிபதி லாபாதிபதி. சுகங்கள் அனுபவிக்கணும், லாபமாக இருக்கணும், அவ்வளோதான். எவ்வளோ லாபம் வந்தாலும் சுகத்துக்கு குறைவில்லாமல் இருக்கணும், சந்தோஷ வானில் அப்படியே பறந்துட்டு இருக்கணும். அப்படித்தான் உங்களோட எண்ணம். ஆனால் உங்களோட ராசிநாதன் சனீஸ்வர பகவான். ஆக எந்த அளவுக்கு உழைச்சாதான் அந்த சுகங்கள் உங்களுக்கு லாபங்களாக வந்து உங்கள் சுகங்களை அதிகரிக்க செய்யும். அப்போ கண்டிப்பாக கடின உழைப்பு உங்களுக்கு வீண் போகாது. நாலு பதினொன்று கூடிய அதிபதி செவ்வாய் எங்க இருந்தார்னு பார்த்தீங்கன்னா உங்களோட களத்திரஸ்தானம் ஏழாம் இடத்துல இருந்தார். ஏழாம் இடம் அப்படின்னாலே நண்பர்கள் மூலமாக கொஞ்சம் குழப்பம், குடும்பத்தில் குழப்பம், அப்புறம் வாழ்க்கை துணை மூலமாக குழப்பம், ஏதாவது ஒன்று கிளப்பி விடுவாங்க, அதுலேயே பிரச்சனை. வாழ்க்கை துணை வழி உறவினர்கள் ஏதாவது ஒரு முடிக்கு இது பண்ணுவாங்க, அதுலேயே உங்களுக்கு டென்ஷன், இந்த மாதிரிலாம் இருக்குது. ஆனால் நீச்சமடைந்த செவ்வாய் ரொம்ப பெரிய பிரச்சனைகளை கொடுக்கலனாலும் ஓரளவுக்கு ஒரு ஞானத்தை கொடுத்தார். கரெக்டா? அந்த வகையில் நீச்ச ராசியை விட்டு விலகி முழு பலத்தோட உங்களுக்கு அஷ்டம ராசிக்கு வர்றார். அஷ்டம ராசி அப்படின்னாலே கவனமாக இருக்கணும். அது நான் எல்லாருக்குமே சொல்லுவேன். ஏன் அப்படின்னா எட்டாம் இடம் அப்படிங்கிறதுல மறைவு ஸ்தானம். இந்த மறைவு ஸ்தானத்துல ப்ளஸ்ஸும் இருக்கும் மைனஸும் இருக்கும். எப்பவுமே அதான், எல்லா காரகத்துவமும் அப்படிதான், ப்ளஸ் மைனஸ் இருக்கும். ஆனால் இந்த இடத்துல தசாபுக்தி உங்களுக்கு நல்ல விதமாக இருந்தது அப்படின்னா சமாளிச்சுட்டு போயிடலாம். தசாபுக்தியும் சுமார் அப்படின்னா கோச்சாரமும் சுமார் அப்படின்னா கஷ்டம். ஏன்னா குரு வந்து உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்கார். ஆறாம் இடம்னாலே பகை ருண ரோகம், பகைமை அதிகமாகும், கடன்கள் அதிகமாகும், உடல் ஆரோக்கியம் கெட்டு போகும். இதுதான் அந்த இடத்தோட இது வேலை. ஏன்னா குரு சுபகிரகம் அப்படின்னாலும் இருக்கிற இடம் ஆறாம் இடம். அப்ப இந்த அஷ்டமராசியில வர செவ்வாய் பகவான் உணர்ச்சிகளை அதிகப்படுத்துவார், டென்ஷனை, கோபத்தை. அப்போ கவனமாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும். இந்த இடத்துல நீங்கள் என்னத்தை எடுத்துக்கணும்? சனீஸ்வரனோட காரகத்துவத்தை எடுக்கணும். ஏன்னா அப்படியே சைலண்ட்டாக மெதுவாக போகணும், சைலண்ட்டாக மெதுவாக போகணும். அந்த வகையில் உங்களுக்கு அஷ்டமராசியில் வர செவ்வாய் பகவான் கண்டிப்பாக சில சில குழப்பங்களை கொடுப்பார். கவனமாக இருந்தால் வெற்றி. நல்லா கவனிங்க, கவனமாக ஒவ்வொரு விஷயத்துலையும், உத்தியோகத்தில் கவனமாக இருக்கணும், தொழில் வியாபாரத்தில் நிதானமாக கூட்டாளிகள்லாம் அனுசரித்து போகிறது, அந்த மாதிரிலாம் இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் தான் நல்லது. இல்லைன்னா பார்ட்னர்ஷிப் சோல் ப்ரொப்ரேட்டர்ஷிப் ஆகிடும். அதனால் கவனமாக ஒவ்வொரு விஷயத்துலையும் ஹேண்டில் பண்ணிட்டு போகணும். குடும்பத்தில் கண்டிப்பாக குழப்பம் இருக்குங்க, அதெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கேதுவின் மகம் நட்சத்திர காலில் வரும்போது ரொம்ப ரொம்ப கேர் எடுக்கணும். உடல் ஆரோக்கியத்தில், வாகன பயணங்கள், அந்த என்ன வீலிங் பண்ணுறது, அது பண்ணுறது, ஜம்ப் பண்ணுறது அதெல்லாம் கூடாது. சின்ன வயசில் இருக்கிறவங்க சாதாரணமாக வண்டி ஓட்டின்னு போனால் கூட கவனமாக போயிட்டு கவனமாக வரணும். சரியா? பொறுமையாக நிதானமாக போயிட்டு வாங்க. அதேமாதிரி உத்தியோகத்தில் கவனமாக இருக்கணும். தொழில் வியாபாரத்தில் நிதானமாக பொறுமையாக செஞ்சீங்கன்னா வெற்றி. உங்களோட வேலை என்ன அதை மட்டும் பாருங்கள். அனாவசியமான பேச்சுக்கள்லாம் வேண்டாம். சக நண்பர்களை பற்றியோ சக ஊழியர்களை பற்றியோ அவங்களோட பர்சனல் லைஃப் அதெல்லாம் பேச வேண்டாம். இரண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி இரண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கலாம். ஐந்து பத்து குடை அதிபதி சுக்கிர பகவானின் நட்சத்திரமான பூரம் நட்சத்திர காலில் வரும்போது குழந்தைகளின் மூலம் ஒரு மன மகிழ்ச்சியான சம்பவம் நடைபெறும்.
அதேமாதிரி பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள். எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். ஆன்மீக விஷயங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். ஆன்மீக பயணங்களை மேற்கொள்வீர்கள். ஜீவனம் விருத்தி அடைய சில முக்கியமான திட்டங்களை புகுத்தி வெற்றி அடைவீர்கள். இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் அஷ்டமாதிபதி சூரிய பகவானின் நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திர காலில் வரும்போது கண்டிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் ஒரு மைனஸ் பாயிண்ட் வரலாம். நான் சொல்றது வரலாம் தான் சொல்லுவேன், வரும்னு நான் சொல்ல மாட்டேன். அப்போ ஒவ்வொரு விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். உணவு கட்டுப்பாட்டை எடுத்துக்கோங்க. மருத்துவ செலவுகள் இருந்ததுன்னா மருத்துவ செலவுகளை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்கள். வயசானவங்க அப்படின்னாலும் மருத்துவ செலவுகள் எதாவது இருந்ததுன்னா அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்கள். குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள்லாம் இருக்கும், வாழ்க்கை துணை மூலமாக குழப்பங்கள் இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லதுங்க. அதேமாரி வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய யோகமும் உண்டாகும். திடீர் திருப்பமாக கிடைக்கும். ஆனால் வில்லங்கம் இல்லையா, டாக்குமெண்ட்ஸ் கரெக்டாக இருக்கா, அதெல்லாம் நீங்கள் பார்த்து அதுக்கப்புறம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறது நல்லது. அதுமாதிரி சேல் பண்ணுறதும் அப்படி தான். அதே மாதிரி பார்த்து நீங்கள் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். முருகப்பெருமான் வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். முருகப்பெருமான் வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். கண்டிப்பாக செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்தால் ரொம்ப விசேஷம். முடியலையா நீங்கள் செவ்வாய்க்கிழமை முருகன் பெருமான் கோயிலுக்கு போயிட்டு ஒரு நெய் தீபம் போடுங்க, ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க உங்கள் பேருக்கு. அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக கந்தசஷ்டி கவச்சம் பாராயணம் பண்ண பண்ண தான் உடல் ஆரோக்கியம் சிறப்படையும், உடம்புல இருக்கிற வியாதியும் குறையும். சரியா? சண்முக கவச்சம் இதெல்லாம் பண்ண பண்ண ரொம்ப விசேஷம். இது நீங்கள் ஒன்று படிங்க, உங்களுக்கு முடியலையா யூடியூப்பில் போட்டு கேளுங்க, ரொம்ப அற்புதம். சரியா? அடுத்து திருத்தணி முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா திருத்தணியில் தான் ஒரு பெரிய விசேஷம் என்ன தெரியுமா? அங்கே தான் முருகப்பெருமான் சாந்த ஸ்வரூபியாக இருக்கார். வள்ளி தேவசேனா சமேத சாந்த ஸ்வரூபியாக இருக்கார். அப்போ இந்த திருத்தணி முருகப்பெருமான வழிபாடு பண்ண பண்ண உங்களோட உணர்ச்சிகள் கட்டுப்பாட்டுக்குள் வந்து உங்களது வாழ்க்கையில் நல்ல நல்ல திருப்பங்கள் உண்டாகும். மனதிற்கினிய சம்பவங்கள் நடைபெறும். திருமண தடை விலகும். ஆக இந்த சின்ன பரிகாரம் பண்ணீங்கனாலே நாலு பதினொன்று கூடிய அதிபதி, அதாவது சுகாதிபதி லாபாதிபதியுமான செவ்வாய் பகவான் உங்களது அஷ்டமராசியில் இருந்தாலும் சில அற்புதமான வாழ்க்கை தரத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.